திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தக்ஷிலா குளோபல் பள்ளியில் 14ஆம் ஆண்டு விளையாட்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. பள்ளியின் தாளாளர் லிக்மி சந்த் சிங்வி முன்னிலை வகித்தார். மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ஞானசேகரன் மாணவர்களின் அணி வகுப்பு மரியாதையை ஏற்று தேசிய கொடியை ஏற்றினார். கபடி மற்றும் சிலம்பத்தில் தேசிய சாதனையாளரான மைதிலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஒலிம்பிக் கொடியை ஏற்ற தக்ஷிலா குளோபல் பள்ளியின் செயலாளர் ஆனந்த் சிங்வி பள்ளியின் கொடியை ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் சிலம்பம், கராத்தே, யோகா, ஓட்டப்பந்தயம், வில்வித்தை போன்ற கலைகளில் பள்ளி மாணவர்கள் ராமானுஜம், சர் சிவி ராமன், பாஸ்கரா, ஆரியபட்டா என 4 அணிகளாக பிரிந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டிகளில் சர்ச்சிவிராமன் மற்றும் பாஸ்கரா அணிகள் 2ஆம் இடமும் ஆரியபட்டா அணி விழா கோப்பையை வென்றது. சிறப்பு விருந்தினர்கள் குணசேகரன் மற்றும் மைதிலி மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினர். மேலும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வென்ற மாணாக்கர்களுக்கு சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ, மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.